எம்.ஜி.எம். ஹெல்த்கேரில் உடல் உறுப்பு தானம் செய்தவர்கள் கௌரவிப்பு. நோயாளிகளின் உயிர்களை தங்களது உறுப்பு தானத்தால் காப்பாற்றி மறுவாழ்வளிக்க தாராளமான மனதுடனும் கருணை உள்ளத்துடனும் தங்களின் விலைமதிப்பற்ற பங்களிப்பை வழங்கிய உறுப்பு கொடையாளர்களை போற்றும் விதமாக இன்று எம்.ஜி.எம். ஹெல்த்கேரில் உறுப்பு தானம் செய்தவர்களை கௌரவித்தல் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் திரு. எம்.கே. மோகன் மற்றும் நடிகை திருமதி நீலிமா ராணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும், உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே பரப்பும் நோக்கில் 'உயிர்களுக்காக மைல்கள்' (Miles for Lives) என்ற கருப்பொருளுடன் நடத்தப்பட்ட நடைப்பயணத்தையும் சட்டமன்ற உறுப்பினர் திரு. எம்.கே. மோகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். எம்.ஜி.எம். ஹெல்த்கேர் அண்ட் கல்லீரல் நோய்கள், மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் HPB அறுவை சிகிச்சை மையம் ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்வுகள் உடல் உறுப்பு, கண் மற்றும் திசு தானத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தின. அத்துடன் உறுப்பு தானம் செய்வதற்கு கொடையாளர்களாக பதிவு செய்ய மக்களை ஊக்குவித்தன. இந்த நடைப்பயணம் நெல்சன் மாணிக்கம் சாலையில் உள்ள எம்.ஜி.எம். ஹெல்த்கேரில் தொடங்கி அண்ணா நகர் டவர் பார்க்கில் நிறைவடைந்தது. இதில் நூற்றுக்கணக்கான சுகாதார பணியாளர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இதுகுறித்து எம்.ஜி.எம். ஹெல்த்கேரின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரசாந்த் ராஜகோபாலன் கூறுகையில், கொடையாளர்களை பாராட்டும் நிகழ்வையும் உயிர்களுக்காக மைல்கள் நடைப்பயணத்தையும் ஏற்பாடு செய்து நடத்துவதில் எம்.ஜி.எம். ஹெல்த்கேர் பெருமிதம் கொள்கிறது. மருத்துவ அறிவியலில் ஏற்பட்டுள்ள அபரிமிதமான வளர்ச்சியால் உயிருடன் இருப்பவர் மற்றும் மூளைச்சாவு அடைந்தவரிடமிருந்து செய்யப்படும் உறுப்பு தானங்கள் பாதுகாப்பானவையாகவும் தானம் பெற்ற நபர்களிடம் திறம்பட செயல்படுபவையாகவும் மாறியுள்ளன. இருப்பினும் அமெரிக்கா, ஸ்பெயின் போன்ற நாடுகளில் ஒரு மில்லியன் மக்கள் தொகைக்கு 40க்கும் மேற்பட்டோர் உறுப்பு தானம் செய்கிறார்கள். நம் நாட்டில் இந்த விகிதம் ஒரு மில்லியனுக்கு ஒரு நபர் என்ற அளவுக்கும் குறைவாகவே உள்ளது. உயிருடன் உள்ள கொடையாளர்கள் ஒரு சிறுநீரகத்தையோ அல்லது கல்லீரலின் ஒரு பகுதியையோ தானம் செய்வதன் மூலம் கொடையாளர், பெறுநர் இருவருமே ஆரோக்கியமான, நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். மூளைச்சாவு அடைந்த கொடையாளர்களின் இதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகங்கள், கணையம், கருவிழிகள் போன்ற உறுப்புகள் மூலம் உயிருக்கு ஆபத்தான நிலையிலுள்ள அல்லது தேவையிலுள்ள பல உயிர்களை காப்பாற்ற முடியும். இதற்கு மருத்துவ ரீதியில் சாத்தியக்கூறுகள் தடையாக இருப்பதில்லை. மாறாக சமூகத்தில் மக்களிடையே நிலவுகின்ற தயக்கமும் உறுப்பு தானம் பற்றி போதிய விழிப்புணர்வு இன்மையுமே முக்கிய தடைகளாக உள்ளன என்று குறிப்பிட்டார்.
It's not only a day of felicitation, it's also a day of awareness. It's a reminder to the world that the world is often filled with pain and waiting. Just because of these people, Who choose to give life to another person, it creates a huge ripple effect. There is a common misconception among the society that liver donation is unsafe, kidney donation is unsafe, long term there will be some problems. But I want to dispel the myth. அதாவது லிவரோட ஒரு பெக்கூலியரான குவாலிட்டி இருக்கு, ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு முழு லிவரை இரண்டு பகுதியாக நம்ம பிரிச்சோம் என்றால் இரண்டு பகுதியுமே 6 வாரங்களில் பழைய சைஸ்க்கு, அதாவது ஒரிஜினல் சைஸ்க்கும் 100% ஆஃப் ஃபங்க்ஷனுக்கும் திருப்பி வர முடியும். இதை தான் நம்ம ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மிரக்குலஸ் ப்ராப்பர்ட்டி உடம்புல லிவருக்கு மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் இந்த லிவர் டொனேஷன் பாசிபிள். இப்ப நம்மிடையே இருக்கிற டோனரும் அவங்க ஃபேமிலியும் அவங்க ஹாப்பி ரெசிபியன்ட்டுமே சாட்சி, இது எவ்வளவு சக்சஸ்ஃபுல் ப்ரொசீஜர், எவ்வளவு உயிர்களை நாம் காப்பாற்ற முடியும். ஒரு சின்ன டேட்டா சொல்றேன். 1 லட்சம் பேர் இந்தியாவில் சிரோசிஸ், அதாவது எண்ட் ஸ்டேஜ் லிவர் டிசீஸ்க்கு மடிகிறார்கள். நம்ம பண்ற டிரான்ஸ்பிளான்ட் இந்தியா மொத்தமும் சேர்ந்து 3-4000. பண வசதி மற்றதெல்லாம் போனாலும் இன்னும் 25,000-லிருந்து 30,000 உயிர்களை ஒவ்வொரு வருடமும் நம்மால் காப்பாற்ற முடியும் இந்த கல்லீரல் தானம் மூலமாக. இதே கிட்னி போனோம்னா லட்சக்கணக்கான மக்களை நாம் காப்பாற்ற முடியும். ஒவ்வொரு வருஷமும் இந்த டிரான்ஸ்பிளான்டோட சக்சஸ் அவேர்னஸ் ஒரு ஒரு மக்கள்கிட்டையும் கொண்டு சேர்க்கறதுக்கு அதுக்கு தான் இந்த இன்னைக்கு நாங்க நம்ம குழுமி இருக்கோம். To felicitate our donors, the heroes of today. You gave a second chance at life to your recipients. You gave a ray of hope, life and opportunities for your family. You faced surgery not out of compulsion, but out of compassion. Your courage is unmatched and your kindness is unforgettable. Especially to the families of the deceased donors, each person can save 9 lives. Both kidneys, liver, heart, lung, pancreas, small bowel, stomach, எல்லா 9 ஆர்கன், டிஷ்யூஸ், வால்வ்ஸ் எல்லாமே தானமாக கொடுக்க முடியும். ஐஸ், கார்னியா, ஸ்கின் எல்லாமே தானமாக கொடுக்க முடியும். இது ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிகமாக டிசீஸ்ட் பிரெயின் டொனேஷன் பண்ணி நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. அது வந்து நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ட் திரு மா சுப்பிரமணியம் அந்த மாதிரி நம்ம மிஸ்டர் மோகன் இவங்களுடைய எக்ஸ்டென்சிவ் சப்போர்ட்னால தான் இது பாசிபிள். இது கெடவர்ல மட்டும் இல்லாமல் லிவிங் டொனேஷன்லையும் தமிழ்நாடு இந்தியாவில் நம்பர் 1ஆக வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
பிபி அதிகமானால் ஸ்ட்ரோக்னால இப்போ 8 மாதம் தான் ஆகுது அவர் இறந்து. அவருடைய உடல் உறுப்பு எல்லாத்தையுமே நாங்கள் வந்து மகாத்மா, பாண்டிச்சேரி மகாத்மாவில் டொனேட் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணது என் சிஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணாங்க. எனக்கும் அதில் இருந்தது. நான் பகுதி நேர ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மாதம் 12,500 ரூபாய் சம்பளம் எனக்கு. அதை வச்சு தான் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ ஃபேமிலியை. சாதாரண இப்போ நீங்கள் இந்த டொனேட் ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க. இது நிறைய கிராமத்துலாம் தெரியல. நான் விருதாச்சலம் மாவட்டம் முகாசப்பரூரில் இருக்கேன். இது நிறைய வில்லேஜஸ்க்குலாம் தெரியல. எனக்கு ஒரு எப்படின்னா ஒரு ஃபேஸுக்கு வந்து ஒரு ஆட் போடுறாங்க. நம்ம ஒரு மெகந்தி வைக்கணும்னா எதுக்கோ ஒரு ஆட் போட்டுட்டு தான் இருக்காங்க டிவியில். இதுக்கு ஒரு ஆட் போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தாட் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் பற்றி தெரியல. வில்லேஜ்லாம் சுத்தமாக தெரியல இது. அதுக்காக இங்கே இருக்கிறவங்க ஏதாவது ஒரு மோட்டிவேட் பண்ணி தயவு செய்து வில்லேஜில் இருக்கவங்களுக்கு இது பாப்புலேஷன் பண்ணணும். அதுக்காக தான் நான் இதை கேட்டுக்கிறேன். நிறைய பேர் இதை நான் வந்து காசுக்காக வித்துட்டேன்னு கூட எங்கள் ஊரில் அவங்களுக்கு வில்லேஜ் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் இது எந்த பைசாவும் இல்லாமல் தான் நான் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ எனக்கு அங்கே அதோடைய பேர் தான் இருக்கு, சார் காசுக்காக கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்ட்டு. அதனால இது நீங்கள் வந்து ஒரு புகையிலை குட்காக்கெல்லாம் நமக்கு வந்து மூவி டிவி எல்லாத்துலேயும் வருது. இதையும் நீங்கள் வந்து ஆடாக போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you for.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.